அனைவருக்கும் வணக்கம். பருக்களையும் பருக்களால் வந்த தழும்புகளையும் போக்க சில குறிப்புகளை பார்ப்போம். சந்தனம். சிறிது சந்தன பவுடர் மற்றும் பன்னீர் ஆகியவற்றை நன்றாக கலந்து பேஸ்ட் போல் செய்து அதை முகத்தில் தடவி 1 மணி நேரத்திற்கு பிறகு தண்ணீரால் முகத்தை நன்கு கழுவுங்கள். இதனால் பருக்கள் மற்றும் அதனால் ஏற்பட்ட வடுக்கள் மறையும். வெந்தயக்கீரை. சிறிது வெந்தயக்கீரை இலைகளை எடுத்து அதனை நன்றாக மை போல அரைத்து அதனை முகத்தில் பூசிக்கொள்ளுங்கள். 30 நிமிடங்கள் கழித்து நன்கு கழுவி விடுங்கள். தொடர்ந்து செய்து வரும்பொழுது பருக்கள் மறையும். கற்றாழை ஜெல். கற்றாழை இலையை கீறி உள்ளே உள்ள ஜெல்லை தனியாக எடுத்துக்கொள்ளுங்கள். சற்று நேரத்தில் அது சாறு போல் ஆகிவிடும். இதனை முகத்தில் நாள்தோறும் தடவி வாருங்கள். இவற்றால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறைந்துவிடும். முகம் அழகாக மாறும். வெந்தயம். சிறிது வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு அவற்றை தண்ணீரில் போட்டு நன்கு கொதிக்க விடுங்கள். தண்ணீர் நன்கு ஆறியதும் அதனை முகத்தில் தழும்புகள் உள்ள இடங்கள் மீது தடவுங்கள். மேலும் முகத்தை கழுவ இந்த தண்ணீரை பயன்படுத்துங்கள். முக்கியமாக கழுவிய பின்னர் துடைக்க வேண்டாம். அப்படியே காற்றில் உலர விடுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.